நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இதயம் பொங்கிவிட்டதா? சொல் மனமே. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடி தோட்டம் மெயின்டைன் பண்ணுறது சுலபமா இல்லை வீட்டு தோட்டம் மெயின்டைன் பண்ணுறது சுலபமா அப்படிங்கிறத பற்றின ஒரு குட்டியான வீடியோ தாங்க.
ஆ, குட்டியான வீடியோவா?
பொதுவாகவே வந்துட்டு மாடி தோட்டம் அப்படிங்கிறப்ப நம்ம மண்ணை மாற்றிக்கிட்டு இருப்போம். அப்பப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா மண்ணை மாற்றணும், சத்துக்களை மாற்றணும், புதிய சத்துக்களை வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து செடி கொடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதே சமயத்தில் வீட்டு தோட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் வந்து கீழே வந்து பழமரங்கள் வச்சுருக்கேங்க. இது வந்து கொய்யா மரம். இவங்க வந்துட்டு ஒரு தடவை வந்து பூத்து காய்ச்சிட்டு இப்போ திரும்ப பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்துட்டு பெரிய நெல்லி மரம். இவங்களும் வந்துட்டு அதிகமாக காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காய்கள் மாடியில் வந்து இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிறிய நெல்லி. இன்றைக்கி தான் நான் வந்து ஹார்வெஸ்டிங் முடித்தேங்க. இலைகள்லாம் உதிர்ந்துச்சு பார்த்தீங்களா? ஏன்னா இலையுதிர் காலம். நான் வந்துட்டு டைரெக்டாக வீடியோவில் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு ஏதாவது உளர்னாலும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு பப்பாளி மரம் இருந்துச்சு. ஒரு பப்பாளி மரத்தை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கீழே வந்து கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டது பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டாக கிளச்சி எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். சூப்பராக பப்பாளி காய்கள் வச்சுருக்காங்க. எனக்கு ஒரு ட்விங்ஸ் மரம் கிடச்சிட்டாங்க. ரெட்டை மரமாட்டம் வந்து அழகாக வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்து தான் நான் ஒரு பப்பாளி காய் வந்து இப்போ நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த க்ளீனிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி கீழே வச்சிருக்கிற பழமரங்களில் இப்போ இது வந்து எலுமிச்சங்காய் நல்லா ஜம்முன்னு வளர்ந்துட்டு இருந்தாங்க. பட் இந்த பப்பாளி வளர்ந்த பிறகு இவங்களுக்கு சன்லைட் கொஞ்சம் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த சன்லைட் கிடைக்கிற மாதிரி நான் வந்து இந்த பப்பாளி மரத்தை கொஞ்சம் கழிச்சு விடணும். இந்த மாதிரி காய்ந்த இலைகள் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு அந்த உரத்துக்காக வந்து போட்டுடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வெறும் வீட்டு தோட்டம் வச்சுருக்கேன், அது வந்து பெரிய மரமாயிடும், நிறைய காய்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாலியாக இருக்க முடியாது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் க்ளீனிங் முடிச்சிருக்கேன். இங்கே முருங்கை மரம் இருந்தது. இன்றைக்கி கம்பளி பூச்சியெல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த கம்பளி பூச்சியெல்லாம் சோப்பு தண்ணியில் கழுவி தூக்கி எறிஞ்சிட்டேன். கம்பளி பூச்சியை ஏமா கழுவுற அப்படின்னு தான் கேட்குறீங்க. கழுவுலைங்க, சோப்பு தண்ணியை கொண்டாந்து அந்த கம்பளி பூச்சியை அரித்து அதில் போட்டு அதை வந்து நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இல்லாட்டி முருங்கை மரம் காலியாகிடும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கைங்கிறது கொடிக்காலில் வைப்பாங்க. நல்லா தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் இவங்க நல்லா செழிப்பாக வளருவாங்க. இந்த இடத்துல இவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக வளராத மாதிரி எனக்கு தோணுது. கீழே வீட்டு தோட்டம் அப்படின்னாலும் ஒரு செடி வந்து சரியாக வளரலை அப்படின்னா அதை நம்ம வந்து வேறு இடத்துல வந்து மாற்றி வைக்கணும். என்னால் பிடுங்க முடியல, நல்ல முள் இருக்குது. பார்க்கலாம். இந்த சைடில் வந்துட்டு தங்க வாங்க, அந்த மண்வெட்டியை கொண்டாங்க. கிண்ண வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மரம் வந்து சரியாக வளரலை அப்படின்னா, செப்பல் போட்டிருக்கீங்களா? அந்த மரத்தை சுற்றி இங்கிட்டு வா, இங்கே பறிங்க. பறிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தார். இருங்க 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 இருங்க, அவ்வளோ வேகமாக இல்லை. ஃபர்ஸ்ட் அம்மா சொல்லித்தரேன், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மரத்தை சுற்றி கொஞ்சம் லைட்டாக குழி பறிச்சு விடலாம். சில சமயம் பாம்பரனா வராது. இரு இரு இரு, கையில் போட்டுக்க கூடாது. ஏன் அம்மா கையில் போட்டுரும், ஒரு நிமிஷம். அந்த மரத்தை சுற்றி இரு, நான் சொல்லித்தரேன். தண்ணி நிற்கிற மாதிரி, ஏன்னா தண்ணி அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மண்ணை அணைச்சி விட்டுட்டு, சாமி இங்கே பாருங்க, இங்கே இங்கே கொஞ்சம் பள்ளம் பாருங்க.
இங்க
இந்த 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 இடத்துல தண்ணி நிற்கிற மாதிரி.
அப்படியா?
ரொம்ப நேரமாக அந்த மண்வெட்டி வச்சுட்டு நான் வெட்டுவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தார். செடியில் காயம் படாமல், செடியில் காயம் படாமல். Okay okay, very good very good. கொண்டாங்க கொண்டாங்க, இங்கே கொடுங்க.
நான் இங்க
என்ன கொஞ்சம் அங்கிட்டு பறிச்சுக்கலாம். கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நானே வந்து
இரு இரு ஒரு நிமிஷம், அங்கிட்டு தள்ளிக்கங்க, போதும்.
அம்மா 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 எலுமிச்சம்பழம் நெல்லிக்காமா அது இங்க வந்து
ஏன்னா தண்ணி நிற்கலன்னு வச்சுக்க கண்ணு. எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய். ஓகே, இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி நின்றுச்சுன்னா இவங்க நல்லா கொஞ்சம் பெரிய மரமாக வளருவாங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் கிடைக்காதனால தான் சத்து குறைஞ்ச மாதிரி இருக்குது. பார்க்கலாம், அப்படி வளரலைன்னா திரும்ப வேறு இடத்துக்கு மாற்றிடலாம். தண்ணி கொட்டுறதுக்காக நான் இது வந்து இந்த மைக்ரோ டியூப் ட்ரிப்ரிகேஷன் வந்து பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ இந்த இது தெரியுதுங்களா? அதாவது தங்கம் ஸ்டாப் பண்ணுங்க, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்க. நம்ம கூட்டுற அந்த காய்ந்த இலைகளை எப்போ பார்த்தாலும் இந்த கம்போஸ்ட் பேக்கில் வந்து நான் போட்டுருவேன். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் லைட்டிங் நல்லா இருக்கு இல்லைங்களா? அந்த பக்கத்தில் கொஞ்சம் டார்க்காக இருந்தது வீடியோ. இது வந்து அறநெல்லி மரம். இலையுதிர் காலம் தொடங்கிருச்சு.
இலைகள்லாம் உதிர்ந்தது. இன்றைக்கி நாங்கள் வந்து காய்களையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த அரைநெல்லி மரம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய நெல்லி மரம், இது அரைநெல்லி சிறிய நெல்லி மரம், இது வந்து எலுமிச்சை மரம். இந்த மாதிரி மரங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி கம்போஸ்ட் பின் வந்து ரெடி பண்ணுறப்ப அந்த சத்து கிடச்சிட்டே இருக்கிறனால இதனுடைய காய் காய்க்கும் திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. நான் வந்து ஹார்வெஸ்டிங் வீடியோவாக போடுறதுலேயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ எலுமிச்சங்காய்கள் வந்திருக்கு, அங்கே மாடியில் எவ்வளோ பெரிய நெல்லி காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி கம்மியாக இருக்கக்கூடிய இது மரம் என்ன கண்ணு, கல்யாண முருங்கை. இந்த மரம் வந்துட்டு கிண்ணம் வைக்கிறது, அதாவது சின்னதாக ஒரு குழி வைக்கிறது.
அம்மா, இது கல்யாணம் பண்ணோம்ல அதுமாயா?
இல்லை இல்லை, இந்த செடியோட பேர் கல்யாண முருங்கை. இப்போ நம்ம அடுத்து இன்னொரு வேலை பார்க்க போகிறோம்.
கல்யாணம் முடியலையா?
வாங்க, நான் வாட்டர் ஆப்பிள் வச்சுருந்தேன். வாட்டர் ஆப்பிள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரங்க. தானாக விதை உளுந்து தப்பி முளைச்ச கொய்யா செடி தான் இது. சரி வளரட்டும்னு விட்டுருக்கேன். பக்கத்துலேயே ஒரு மாமரமும் வந்துட்டுருக்கு, அதுவும் தப்பி முளைச்ச செடி தான். இந்த மாமரம் வளர்ந்த பிறகு தான் நம்ம தோட்டத்தில், இந்த வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடிகள் மிச்சமாக இருக்குங்கிறதே நமக்கு தெரியும். இங்கே வாங்க, ஒரு ரோஜா இந்த க்ளீன் பண்ணி இங்கே ஒரு பள்ளமாட்டை பறித்து கூட்டுறதெல்லாம் இந்த இதில் குமிச்சு விட்டுருவேன். இதுவும் வந்து கம்போஸ்டுக்காக தான். இது அப்படியே மக்கி மக்கி உரமாக மாறிக்கிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணுறப்ப அந்த ரோஜா செடி வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஸோ இதை நம்ம எடுத்துடலாம். ஆத்தாடி பிடுங்கவே முடியல. சரி கத்திரிக்கோள் வச்சு கட் பண்ணிக்கலாம். இங்கே வாங்க, வாட்டர் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் வந்து எங்கள் சார் லைவ்ல நட்டு வச்சார். பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டாங்க. இவங்களுக்கு சன்லைட்டும் இருக்குது. இங்கே ஃபுல்லாக வாழை மரம் தான் இருந்துச்சு. அதனால் அந்த வாழை மரம் வந்து அந்த சைடில் காம்பவுண்டுக்கு வெளியில் வந்துட்டு தார் விடும் பொழுது அந்த வாழைப்பூலாம் உடச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல சன்லைட் வேணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வாழைகளை வந்து கட் பண்ணி விட்டு, என்னையா போதும் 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 இங்கிட்டு வந்துருங்க. பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் வந்து சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கிளைகளோட வளர ஆரம்பிச்சிட்டாங்க சூப்பராக. ஸோ இப்போ நான் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு சீத்தாப்பழ மரத்தை வந்து இப்போ நான் நட போகிறேன். இங்கே வந்துட்டு எனக்கு மிளகா கன்றுகள் கொஞ்சம் கிடச்சிது. சரி தரையில் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நட்டு வச்சேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை இருக்குது. பார்த்தீங்களா, இலைக்காக கன்றுகள் வச்சுருக்கேன். இலைகளை கட் பண்ணிக்கிட்டு நான் அந்த கன்றுகளை வந்து கட் பண்ணி கட் பண்ணி உரத்துக்கு வந்து பயன்படுத்திக்குவேன். ஒரு வாழைத்தார் ஒன்று இருக்குது. எப்போ வேணாலும் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நாளைக்கு பண்ணுவோம், இல்லாட்டி அடுத்த வாரம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். என்னங்க வரீங்களா? அவரை கூப்பிடுறேன். அந்த சீத்தாப்பழ மரத்தை இங்கே நட்டுட்டு கீழே இருந்த ஸ்ட்ராபெரி மரத்தை கொண்டு போய் மாடியில் நட போகிறேன். என்ன கண்ணு, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
எப்படி வந்து ஹார்வெஸ்டிங்கிறது நம்ம கரெக்டான டைமுக்கு பண்ணணுமோ அதே மாதிரி அந்த மாதிரி வளராத செடிகள், இது வந்து ஸ்ட்ராபெரின்னு கூட சொல்ல முடியாது, ஸ்வீட் செர்ரி சரியாக வளரல. ஸோ மாடி தோட்டத்துக்காக நான் வேரோட பிடுங்கிட்டேன். இந்த சீத்தாப்பழ மரம் நல்லா வளர்ந்துட்டு தான் இருந்தாங்க மாடி தோட்டத்தில். இவங்கன்னா கொஞ்சம் பெருசாக வளருவாங்க அப்படிங்கனால கீழே நட்டரலாம் அப்படின்னு நான் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இலைகளையுமே நம்ம வந்துட்டு கம்போஸ்ட்டுக்கு பயன்படுத்த முடியாது. சில இலைகளை வந்துட்டு நம்ம எரிச்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து சாம்பல் சத்து வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் பிளான்ட். நான் வந்துட்டு நிறைய அடர்த்தியாக இருந்ததுன்னு சொல்லி கவாத்து பண்ணிட்டு போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே காய போட்டோம் அப்படின்னம்னா காஞ்சிரும். ஸோ இதை கூட நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கலாம்னா காஞ்ச பிறகு எரிச்சு விட்டு நம்ம சாம்பல் எடுத்துக்கலாம். இதை நம்ம பொடி பண்ணி சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தொட்டி எதுக்காக அப்படின்னா இங்கேயும் ஒரு விதமான கம்போஸ்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. சில இலை தலைகளை வந்துட்டு நம்ம எரிச்சு விட்டு நமக்கு சாம்பல் சத்து கிடைக்கும். ஸோ இந்த தொட்டியில எரிச்சு விடுறதெல்லாம் இங்கே போட்டுருவேன். பச்சை வாழை மட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கம்போஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி காஞ்ச வாழை சருகுகளை இந்த மாதிரி எரிச்சு விட்டு சாம்பல் சத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லா விதத்துலையும் நம்ம வந்து வேலை செய்யணுங்க. காலையில் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கினேன், ரெஸ்ட் எடுத்தேன், அந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம் முடியாது. நமக்கு வந்து வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
அம்மா வரல வரல நெருப்பு வரல.
பட் வரலையா? இதை பொருத்தி வைப்போம்.
நானே பட்டு வச்சேன்.
பொறுத்துங்க பொறுத்துங்க பொறுத்துங்க.
நானே பட்டு வைப்பேன்டா.
யாராவது ஒருத்தர் பொறுத்துங்க. இப்படிதான் வேலை செய்யறதுல சண்டையும் வேற.
நானே நானே நான் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஆமா, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸோ கம்போஸ்ட் வந்து விதவிதமாக ரெடி பண்ணணுங்க. சாம்பல் சத்துக்கும் நம்ம தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். காய்ந்த இலைத்தலை சருகுகளை வந்துட்டு அங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்து கொட்டி அதுலேருந்து ஒரு விதமான கம்போஸ்ட்டு. நான் இங்கே குழி பறித்து அங்கேயும் வந்து கம்போஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
அத்தை பூச்சிங்களே செத்து போகணும், நாங்க ஜெயிப்போம். நீங்க
போதும் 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 போதும், ஆல்ரெடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சாயந்தரத்தில் எரிச்சு விட்றப்ப இந்த கொசு தொல்லையும் இருக்காது. இந்த புகை மூட்டை வந்தது அப்படின்னா கொசு தொல்லை கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி வந்து கட்டி வச்சுருக்கேன். கம்போஸ்ட் கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த சீத்தாப்பழ மரத்தை நட போகிறோம். நட்டுறலாமா?
ம், நட்டுறலாங்க வாங்க.
போங்க போங்க.
நான் அங்க குளி பச்சுட்டேன்டா. அம்மா அம்மா இங்க பாரு, அத்தை பூச்சி.
இது வந்து மாடியில் நட்டுறலாம்.
ம், சரி, ஓகே.
போங்க போங்க போங்க. இவர் தான் வாட்டர் ஆப்பிள் நட்டு வச்சார். நல்ல கைராசிக்காரர். எந்த செடி நட்டாலும் வரும்.
நான் தான் மூடல போவேன்.
இங்கிட்டு போயிடலாம், இங்கிட்டு போயிடலாம். நீ இங்கே இரு சைஜு, நீ இங்கேருந்து வெடிக்க பாருங்க.
அங்கேருந்து பாருங்க.
இல்ல
எங்கனப்பா நடலாம்? அந்த கார்னரில் நடலாமா? அந்த பில்லர்கிட்ட நட்டலாமா?
தம்பி பார்த்துட்டு மெதுவாடா, வலிக்கு விட்டுண்டா தம்பி.
வாங்க.
இந்த பில்லர்கிட்ட நட்டுடலாமான்னு கேட்குறேன்.
ம் சரி, நடலாமே.
அம்மா என் மம்தி எங்க? போதும்.
அந்த செடியை தூக்கி வைங்க
நானும் பச்சு.
வைங்க வைங்க வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க.
வை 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 வை, ரெண்டு அப்படியே வை. அங்கிட்டு திரும்பி. ஓகே, மண்ணை போடு, மண்ணை போடு. ஏ பூச்சாரியா?
நல்லா மண்ணை போட்டு மூடுப்பா, நீங்கள் போட்டு மூடுங்கப்பா.
நான் இப்படி பண்ணுவேன்.
ம்
தங்க இங்கிட்டு வந்துரு, கொசு ஜாஸ்தியாயிடுச்சு.
ம் வா
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
தம்பி, அந்த ஒரு
தள்ளு ஒரு நிமிஷம், இங்கிட்டு வந்துரு.
அம்மா இங்க கம்பளி.
சுற்றிலும் கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி பறிப்போம். சீத்தாப்பழம் மரத்தை வெற்றிகரமாக நட்டாச்சு. கிளாப் பண்ணுங்க. ஹே, என்ன
அம்மா என்ன மட்டும் படிக்க பாட்டுங்க.
அப்பா கரெக்டாக பறிப்பார். மம்முட்டியை வச்சு பறிப்பா,
டூக்கா டூக்கா. இனிமே நான் பார்க்க மாட்டேன்.
மம்முட்டியை வச்சு பறிங்க. அந்த பக்கத்து கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி.
சரி, ஓகே.
சரி வச்சுக்கிட்டு வா.
நானு நான் தான் வைப்பேன். என்ன சேர்த்த மாட்டீங்களா?
நீ தானே பறிச்ச, இப்போ கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பறிச்சு விடுங்க. இப்போ குட்டி பிள்ளை தானே அது.
நானே தண்ணி ஊத்திப்பேன்.
பாதி தண்ணி ஊற்றி பாதி தண்ணி அந்த அந்த மரம் அங்கே ஒரு மரம் நட்டு வச்சோம்ல, அதுக்கு வேணும். அந்த கல்யாண முருங்கைக்கு வேணும். ஓகேப்பா, போதும்ப்பா. இப்போ அங்கே ஊற்றி விட்ருங்க தண்ணியை. பாதி ஊற்றுங்க.
நானா?
ம்
குடு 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 குடு.
நானு நம்ம ரெண்டு பேரும்
ம் போதும் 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 சாமி, போதும்.
இங்க விட்றா.
பாதி ஊற்றியாச்சு.
ம் ஊற்றி வா.
குடுறா.
ஓகே, இப்போ சீத்தாப்பழம் மரத்தை நட்டாச்சு. இங்கே வாட்டர் ஆப்பிள் இருக்குது, போதும். 4 அடி, கிட்டத்தட்ட ஒரு 4 அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது.
வாட்டர் அப்பா எங்க இருக்கு?
குறுமரம் தான். ஆமாம். இப்போ அந்த கிண்ணம் வச்ச யாருக்கு கல்யாண முருங்கைக்கு நான் வச்சுட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்படி தாங்க நம்ம பொழப்பு. கீழே வீட்டு தோட்டம்னாலும் வேலை செஞ்சாகணும், மாடி தோட்டம்னாலும் வேலை செஞ்சாகணும். அதுக்கு தகுந்த மாதிரியான பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
மம்தி குடுறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
போதும் தம்பி.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.